குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தான் இந்த தள்ளுபடி கிடைக்கும்னு அமைச்சர் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருந்தார். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி அமைந்தது. இந்நிலையில் தமிழக அரசின் நிதிநிலை கூட்டத்தொடர் நேற்று முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று வேளாண் துறையின் தனி நிதிநிலையும் தாக்கல் செய்யப்பட்டது. முதன்முறையில் தமிழகத்தில் காகிதமில்லா இ பட்ஜெட்டை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தொடர் வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை நடைபெற உள்ளது. தமிழக நிதிநிலை அமைச்சர் P D R Palanivel Thiagarajan பொது பட்ஜெட் உரையை தாக்கல் செய்தார். இந்த உரையில் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தனது தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்த மற்றும் பலராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டம் குறித்து நிதியமைச்சர் பேசினார். மேலும் அவர், அறிவிக்கப்பட்ட அனைத்து வாக்குறுதிகளையும் ஒரே நேரத்தில் நிறைவேற்றுவது மிகவும் கடினமானது என்றும் கூறியுள்ளார். மேலும் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானது. குடும்ப தலைவர் ஒரு பெண்ணாக இருந்தால் மட்டுமே உரிமை தொகை கிடைக்கும் என்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் பல குடும்ப அட்டைகளில் பெண் குடும்ப உறுப்பினர் ஒருவரை குடும்ப தலைவராக மாற்ற பலரும் விண்ணப்பித்து வந்துள்ளனர். இல்லத்தரசிகளுக்கு நிதி உதவி வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கம். உரிமை தொகைக்காக குடும்ப தலைவர் பெயரை மாற்ற தேவையில்லை என்று ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், இத்திட்டம் மிகவும் ஏழ்மையானவர்களுக்கானது என்று கூறியுள்ளார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இத்தகைய நிதி உதவியை பணக்காரர்களுக்கும் சம்பளம் வாங்கும் நபர்களுக்கும் வழங்கக்கூடாது என்று விமர்சனங்களும் வழக்குகளும் எழுந்துள்ளன. ஏழை மக்களுக்கு இத்தொகை சென்றடைவதற்காக எல்லா வழிகளும் மேற்கொள்ளப்படுகிறது என்று கூறியுள்ளார். இத்திட்டத்திற்கு தகுதி வாய்ந்த குடும்பங்களை கண்டறிய தேவைப்படும் அளவுகோல் மற்றும் வழிமுறைகளை இந்த அரசு வகுத்து வருகிறதாகவும், இந்த வழிமுறைகள் அனைத்தும் பெருமளவில் விளம்பரப்படுத்தப்படும். தகுதி வாய்ந்த குடும்பங்களை கண்டறிந்த பின் இந்த திட்டம் திறம்பட செயல்படுத்தப்படும் என்று கூறியுள்ளார். இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டவுடன் நம்ம சேனலை அப்டேட் பண்றோம். இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.